ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் ஒவ்வொருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரங்களை நாளில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கிருபையாய் ஒன்பது மாதம் வரை நம்மை பாதுகாத்து வந்து இந்த பத்தாவது புதிய மாதத்தை காண செய்த கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாதாக. இன்றையிலிருந்து இருபத்தோரு நாட்கள் நாம் உபவாசித்து நாம் ஜெபிக்கப் போகிறோம். இன்றைக்கு முதல் நாள். இன்றைக்கான தலைப்பு தடைகளை நீக்கி போடுகிறோம் என்ற தலைப்பிலே தியானித்து நாம் ஜெபிக்கப் போகிறோம். இன்றைக்கான தியான வசனம் மீகா ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் நான் வாசிக்கிறேன். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக கடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக முன்னணியிலே நடந்து போவார். ஆமீன், ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நமக்கு முன்பாக தடைகளை நீக்கி போடுகிற நமக்கு முன்பாக கடந்து போகிறார் போகிறார். தடைகள் எதற்கு வருகிறது? சற்று நாம் சிந்தித்து பார்க்க போகிறோம். தடைகள் எதற்கு வருகிறது? எப்படிப்பட்ட தடைகள் நமக்கு வருகிறது? எதற்காக தடைகள் வருகிறது? எப்போது தடைகள் வருகிறது? தடை செய்ய காரணம் என்ன? தடையை மேற்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சற்று நாம் சிந்தித்து பார்க்கிறோம். நம்முடைய தேவனுக்கு அநேக பெயர்கள் காணப்படுகிறது. ஆனால் மீகா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், மீகா ரெண்டு பதிமூணிலே தடைகளை நீக்கி போடுகிறவர் நமக்கு முன்பாக கடந்து போகிறார் என்று அவருக்கு பெயரை சூட்டுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே தடைகள் வரலாம். நம்முடைய கர்த்தருடைய ஸ்தோத்திரம். சில தடைகள் மனுஷனால் தடைகள் வரலாம், சாத்தானால் சில தடைகள் வரலாம், நம்முடைய புத்தியினத்தினால் தடைகள் வரலாம், நம்முடைய அறியாமையினால் தடைகள் வரலாம். சில தடைகள் செய்வினை செய்வினைகளினால் தடைகள் வரலாம், வாழ்க்கையிலே பாதையிலே தடைகள் வரலாம், ஊழியத்தின் பாதைகளிலே தடைகள் வரலாம், வேலை ஸ்தலத்திலே முன்னேற முடியாத தடைகள் வரலாம், பரிசுத்தமாய் வாழ்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தடைகள் வரலாம், ஜெபிக்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தடைகள் வரலாம், துதிக்கிற பிள்ளைகளுடைய த தடைகள் வாழ்க்கையிலே தடைகள் வரலாம். எவ்வளவு தடைகள் நம்முடைய வாழ்க்கையில் வந்தாலும் நம்முடைய தேவன் எல்லாம் தடைகளை மாற்றி போடுவராய் காணப்படுகிறார். நான் வேகமாய் வேதத்திலிருந்து ஒரு சில வசனங்களை வாசிக்கிறேன். எஸ்தர் நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், ராஜ மேன்மையை தடுப்பவன் யார்? யாத்திராகமம் பதினஞ்சு ஐம்பத்தொன்று, விடுதலையை தடை செய்ய முடியாது. யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாயிரம் எட்டாம் வசனம், சத்துருவின் வல்லமைகளை அழி அழிப்பது தடைப்படாது. யோவான் நாற்பத்தி ரெண்டு ரெண்டாம் அதிகாரம், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது. ஏசாயா நாற்பத்தி மூணு பதிமூணு, நான் செய்கிறதை தடை தடுப்பவன் யார்? யோபு பதினோராம் அதிகாரம் பத்தாம் வசனம், அவரை தடை பண்ணுகிறவன் யார்? யாத்திராகமம் ஒன்பது இருபத்தெட்டு, இனி உங்களுக்கு தடை இல்லை. ஆமேன், ஹல்லேலூயா. சரி, போகட்டும். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் என்ற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க கூடாதபடிக்கு நான்கு தடைகள் காணப்பட்டது. முதலாவது பார்வோன் என்ற தடை, சிவந்த சமுத்திரம் என்ற தடை, யோர்தான் என்ற தடை, எரிகோ என்ற தடை. இந்த தடைகளை தேவன் முன்பாக சென்று தடைகளை நீக்கி போட வல்லமை உள்ளவர்களாய் காணப்படுகிறார். அதே போல நம்முடைய ஆசீர்வாதங்களை தடை செய்ய எப்படிப்பட்ட தடைகள் வந்தாலும் ஆவியானவர் நமக்கு முன்பாக கடந்து சென்று எல்லாம் தடைகளை நீக்கி போட்டு வழிநடத்த வல்லமை உள்ளவர்களாய் காணப்படுகிறார். நாம் கண்களை மூடி இந்த நாளிலே நாம் ஜெபிக்க போகிறோம். எங்கள் கர்த்தாவே ஸ்தோத்திரம், எங்கள் எல்லாம் தடைகளை நீக்கி போடுகிறவரே உம்மை துதிக்கிற ராஜா, தடைகளை தகர்த்து போடுகிறவரே உம்மை துதிக்கிற ராஜா, எங்களை வழிநடத்துகிறவரே உம்மை துதிக்கிறோம். பார்வோன் இந்த தடையை பஸ்காட்டு குட்டி ரத்தத்தினால் ஓ கர்த்தாவே நீக்கி போட்டீரே சோத்திரிக்கிற ராஜா. சிவந்த சமுத்திரம் என்ற தடைகளை கர்த்தாவே சோத்திரம், மோசேயின் கோலினால் கர்த்தாவே போ அப்பா சோத்திரம் மாற்றி போட்டீரே சோத்திரம். யோர்தான் என்ற தடைகளை கர்த்தாவே உடன்படிக்கை பெட்டி என்ற கர்த்தாவே ஆசாரியாரின் உள்ள கால் பட்ட மாத்திரத்திலே யோர்தானை பின்னிட்டு ஓட செய்திரே உமக்கு ஸ்தோத்திரம். எரிகோ என்ற தடையை துதியின் சத்தத்தினால் ஓ இடிந்து போடப்பட்ட தரைமட்டமாய் மாற்றி போட்டீரே ஸ்தோத்திரம். ஓ இயேசப்பாத்து கர்த்தாவே துதிக்கும் போது ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக வெட்டுண்டு விழுந்தாள்கிறப்பா. ஆண்டவரா நாம் முன்னே நின்று துதிக்கும் போது தடைகள் தானாய் விலகும். ஓ கர்த்தாவே கோலியாத்தை போல, ஆமானை போல, யேசபேலை போல காணப்பட்ட தடைகளை கர்த்தர் அழித்து போடுவார். வளர்ச்சியை தடை செய்கிற ஆவிகள், எழுப்புதலை தடை செய்கிற ஆவிகள், விக்கிரகத்தின் கிரியைகள், குறி சொல்லுகிற ஆவிகள், பொருளாதாரத்தை தடை செய்கிற ஆவிகள், ரட்சிக்க கூடாதபடி தடை செய்கிற ஆவிகள், வல்ல வானமண்டலத்தில் கான் கிரியை செய்கிற ஓ எல்லாம் எதிர் வல்லமைகள், ஆசீர்வாதத்தை சுதந்திரத்தை கூட கூடாதபடி செய்கிற தடைகள், ஓ கதவை திறவா கதவுகள் திறக்கப்படுவதாக, அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படுவதாக. ஓ எல்லாம் அந்தகார இருள்கள் இயேசு நாமத்தை விலகுட்ட ராஜா ஸ்தோத்திரம். அப்பா நீ இறை இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிறவர் அப்பா, கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவர் அப்பா, எண்ண முடியாத அதிசயங்களை செய்கிறவர் அப்பா. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை ராஜா. ஒரு வார்த்தை சொன்னாலே போதும் ராஜா, அற்புதமே நடந்து முடிந்து விட ராஜா. எங்களோட வாழ்க்கையில் காணப்படும் எல்லாம் தடைகள் எல்லாம் நிர்மூலமாக்கி போடுவீராக. யோர்தானை போல காணப்படுகிற, செங்கடலை போல காணப்படுகிற, பார்வோனை போல காணப்படுகிற ஓ கர்த்தாவே எல்லாம் தடைகள் இயேசு நாமத்தில் விலகுவதாக, அந்தகார இருள்கள் இயேசு நாமத்தில் விலகுவதாக, சத்துரு கிரிகள் அழிக்கப்படுவதாக அப்பா. எல்லாம் போராட்டங்கள் மறையும்படியா ஜெபிக்கிறார் ராஜா. உம்முடைய பாதத்திலே எங்களை தாழ்த்துகிறோம், உம்முடைய திருக்கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். தாழ்த்தி அடிமை ஜெபிக்கிறேன் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.